மட்டன் சிக்கனில் எல்லாம் சுக்கா பண்ணிருக்கிறாங்க. இப்போ முத முதல்ல நம்ம மாஸ்டர் வந்து மீனில் பண்ணுறாரு.
அருமையாக இருக்குண்ணா.
மீன் சக்கா இல்லை, மீன் சுக்கா.
தேங்காய் பாறையும் சீலாவும் வெயிட்டிங்க.
ம் வெயிட்டிங்க. மட்டன் சிக்கனில் எல்லாம் சுக்கா பண்ணிருக்கிறாங்க. இப்போ முத முதல்ல நம்ம மாஸ்டர் வந்து மீனில் பண்ணுறாரு.
நம்ம சேனலில்.
நம்ம சேனலில். பூண்டு,
இஞ்சி, வெங்காயம், தக்காளி,
கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், உப்பு, செக்கெண்ணெய், மிளகாத்தூள், கார்ன்ஃபிளவர் மாவு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அரிசி மாவு, பட்டை மிளகாய், கொத்தமல்லி, பிரெஞ்சு இலை, ஏலக்காய், பட்டை, ஜீரகத்தூள், கிராம்பு, கரம் மசாலா.
அரிசி மாவு போட்டுருக்கோண்ணா.
அரிசி மாவு போட்டிருக்கோம். ம் கார்ன்ஃபிளவர் மாவு, மக்காச்சோளம், மஞ்சத்தூள். இல்லை, அதை இப்படி போட்டால் எனக்கு சுற்றி இப்படி தெளிக்கிறாரு, பூச்சி மருந்து அடிக்கிறாரு.
வாசை தெளித்து பழக்கம் இருக்குது.
நீங்கள் தான் சொல்லுவீங்க சுற்றி போடு சுற்றி போடுன்னு, அதான் சுற்றியே போட போகிறேன்.
ம் நீ சுத் நீ சுற்றி போட வேணா, ரவுண்டாக போடு.
மிளகாத்தூள்ண்ணா.
அவ்வளோ ஆசையாக மிஸ்ஸிங்.
அதான் என்ன பொருள் தனி. இப்போ நான் மிளகாத்தூள் மஞ்சத்தூளில் கூட தான் க தனித்தனியாக வச்சேன்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அண்ணாச்சி, பின்னாச்சி எல்லாத்தையும் போடுவாங்க.
தக்காளி வெங்காயம் கூட தான் வச்சுருக்கோம். அதே கறி.
அதெல்லாம் போட முடியாது.
அடுத்தது
ஜீரகத்தூள்ண்ணா.
ஜீரகம்,
மீன் ஃப்ரை பண்ணால் கூடண்ணா இந்த ஜீரகத்தூள் வந்து நிறைய பேர் போட மாட்டேன்றாங்க.
ம்
ம்
ஆனால் ஜீரகத்தூள் போட்டாங்கன்னா நல்ல taste நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த வாசனையே த தனி டிஃப்ரெண்ட்டாக வரும்.
எலுமிச்சம்பழம் சார்.
ம்
உப்பு தண்ணிண்ணா.
கடல் மீனுக்கு கடல் உப்பு தள்ளி தெளி தெளிக்கிறாரு.
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய். ம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சாண்ணா?
ஆ கலக்கியாச்சு. அப்புறம் எண்ணெயில் போட்டு தான் எடுக்கணும்.
ஊற வேணாமா?
ஊறினா தான் அந்த taste கிடைக்கும். இன்னும் ஊற்றுற மாட்டே,
ஊற்றுங்கள் ஊற்றுங்கள்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் காயணும். கொடுத்துட்டா இப்போ அந்த பொண்ணு யாருக்கு சொந்தம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
அது யாருக்கு சொந்தம் மக்களே சொல்லட்டும், கமெண்டில் போட்டோம்.
அப்படியா?
ஆமாம், அதாவது இந்த கமெண்ட் ரெண்டு மூணு வீடியோவில் பார்ப்போம். சரியான ஆன்சர் வந்தால் ஓகே, இல்லைன்னா அப்புறம் நம்ம சொல்லிடலாம்.
பெருசு ஊற்றுது பாரு.
பாண்டியா, இவன் பெருசு பெருசுன்றா, நாளைக்கு ரெண்டு துண்டு கரும்பு வாங்கின்னு வரேன்.
ஏ ஆ
நானும் கடிக்கணும், இவனும் கடிக்கணும். இதில் தோத்துட்டா அப்போ தெரியும் யார் பெருசு.
என்ன அப்படின்னா?
சென்றா எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடும்.
ஆ முன்னால் பல்லே வச்சு கடிச்சு இழுக்கணும் என்ன மாதிரியா.
ம்
நான் கண்டது கரும்பு கடிக்கணும், அவள் தான்.
ஆ
ஆ
புரிதா?
காஞ்ச மிளகாண்ணா.
காஞ்ச மிளகா
காஞ்சாதான் காஞ்ச மிளகா, அப்படின்னா தானே மிக்சிங் ஆகும்.
இந்தா ஏத்தும்பா.
அப்படியே தெருவோரமாக போயிடு.
மிளகா கருகு பாரு. நான் வெங்காயம் போடுறேண்ணா.
ஓடி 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 கொட்டு கொட்டு கொட்டு.
ஆ ரொம்ப கை தூக்கி போச்சுண்ணா.
காஞ்ச மிளகா.
கருகுனா தானே taste டு. நம்ம பொரியல்லாம் பண்ணும்போது காஞ்ச மிளகா வந்து அந்த அப்படியே வ கருகாமல் இருந்துச்சுன்னு வைங்க, சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஆனால் கருகுனா தான் taste டு.
ஆ பச்சை மிளகாவா?
பச்சை மிளகா
ஆமாம்,
வதங்கினா தான் taste டு.
என்ன பின்னால் எதை கை காட்டுறேன் என்ன?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா, மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், ம மிளகாத்தூள், தனியாத்தூள்.
தக்காளிண்ணா, உப்புண்ணா, கொஞ்சமாக தண்ணிண்ணா.
பொறுமையாக அப்படி புடிய, நான் தள்ளுறேன். இரு இரு. ஆ ஆ ஆ
நீங்கள் தள்ளினீங்கன்னா நாளைக்கு தான் சாப்பாடு கொடுப்பேன்.
ம்
மல்லித்தழை
மல்லித்த மல்லித்தழை மல்லித்தழை போட போகுதுண்ணா.
ஓகே போடுங்க.
போடு கணுமா, அப்படி போடு.
கடைசியாக மிளகு தூள்ண்ணா.
ம் அப்படியே சுற்றி. ஆ
இப்போ மட்டும் என்ன சுற்றி போட சொல்கிறேன்? மசாலா போடும்போது ஒரே இடத்துல போடு, ஒரே இடத்துல போடுங்க.
இப்போ ரவுண்டாக போடு.
மட்டன் சுக்கா ரெடியாண்ணா?
போடுதான், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இவ்வளோ நேரம் செஞ்சது.
மட்டன் சுக்கா இல்லை, மீன் சுக்கா. ஐயோ அம்மாடி, தண்ணி எடுத்து வராங்க.
மீன் சக்கா.
மீன் தேங்காய் பாறையும் சீலாவும் வெயிட்டிங்க.
மீன் சக்கா இல்லை, மீன் சுக்கா. ம் வெயிட்டிங்க.
ஓகே பார்த்துலாமா? கை வைங்க, கை வைங்க.
செம்ம taste. ஏன்னா பார்க்குறா சாப்பிட்ணா? நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு சந்தோஷம்.
எனக்கு வயிறு வலி போகுதுண்ணா.
சார் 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 அந்த கடைசியை போட்டோம்ல நம்ம மசாலாங்கெல்லாம், அந்த மசாலா தனியாக ரெடி பண்ணோம்ல, அது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுன்னு வைங்க, இன்னும் நல்ல taste இருக்கும்.
ஆமாம், போகிறது கரெக்டாக இருக்கும் இல்லையா?
இப்போ நம்ம போகிறதுனால கரெக்டாக இருக்கும். என்னண்ணா பண்ணுற?
கறி திங்கிற meencurry.
அது அப்படி சாப்பிடக்கூடாது.
ம் அடோ சாமி, மீன் குழம்பு வெளியேன்னு இருக்க மாதிரி இருக்கு.
அருமையாக இருக்குண்ணா.
ம்.
அருமையாக உண்மையிலே அற்புதம், அமுதம் எல்லாம் கலந்து அருமையாக இருக்குது உண்மையிலே.
சூப்பராக இருக்கு பாண்டி குழம்பு. கேகே ஃபுட் டிராவல் சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.